சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. செங்கோட்டையனுக்கு அதிமுகவில் மிக முக்கியமான பதவி. யார் செங்கோட்டையனின் பதவியை பறித்தாரோ அவர் மூலமாகவே அதிமுகவில் செங்கோட்டையன் அவர்களுக்கு பொதுச் செயலாளர் பதவிற்கு இணையான பதவியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வழங்க வேண்டும் என்று உள்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். ஏனென்றால் ஏப்ரல் ஆறாம் தேதி பிரதமர் மோடி அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திக்க திட்டமிட்டிருக்கிறார். அதற்கான அனுமதியும் பிரதமர் அலுவலகத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாஜகவின் கூட்டணி தற்பொழுது நமக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் உறுதி செய்யப்பட்டு விட்டது. ஆனால் இது எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலையில் விழுந்த மிகப்பெரிய ஒரு இடியாக பார்க்கப்படுகிறது. காரணம், பாஜகவிற்கு சில தொகுதிகள் குறைத்து வழங்கப்பட்டாலும் பிரச்சனை கிடையாது. அதிமுக உடைந்துவிடக்கூடாது, அதிமுகவின் உட்கட்சி மோதல் இல்லாமல் இருக்க வேண்டும், எனக்கு வெற்றிதான் முக்கியம் என்று உள்துறை அமைச்சர் தெள்ள தெளிவாக பேசிவிட்டார். மேலும் இதற்கு மாஜி அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் சம்மதம் தெரிவித்த நிலையில் மறுநாளே எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் அனுமதி வாங்கி கொள்ளாமல் டெல்லிக்கு சென்றார் செங்கோட்டையன் அவர்கள். தனது உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, பாதுகாப்பு வேண்டும் என்று உள்துறை அமைச்சரிடம் தெரிவித்து அதிமுகவில் தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்களையும் தனக்கு பின்னால் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் பற்றியான தகவல்களையும் அமித்ஷாவிடம் கூறி அதிமுகவில் தனக்கு முக்கிய பதவி கொடுத்தால் கட்சியில் இருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ், வைத்திலிங்கம், சசிகலா, குறிப்பாக டிடிவி தினகரனையும் அதிமுகவில் நான் இணைக்கிறேன் என்பதையும் தெரிவித்திருக்கிறார். எடப்பாடியால் முடியாதது, எடப்பாடியால் வெற்றியடைய முடியாதது செங்கோட்டையனுக்கு முடியும் என்றால் நிச்சயம் செங்கோட்டையனுக்கு முக்கிய பதவியை கொடுக்க வேண்டும் என்று அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமியிடம் கூறியிருக்கிறார். ஆனால் இதற்கு எடப்பாடி முதலில் மறுப்பு தெரிவித்து விட்டார். ஆனால் கொடநாடு வழக்கு, டெண்டர் ஊழல் முறைகேடு வழக்கு அனைத்திலும் எடப்பாடி பழனிசாமியின் பெயர் முதலாவது இடத்தில் இருப்பதால் வேறு வழியில்லாமல் செங்கோட்டையன் அவருக்கு முக்கிய பதவியை கொடுப்பதற்கு சம்மதம் தெரிவித்து விட்டார். இன்னும் பதிமூன்று மாதங்களே தேர்தலுக்கு இருக்கிறது. ஏப்ரல் ஆறாம் தேதி பிரதமர் மோடி அவர்களது சந்திப்பில் ஓபிஎஸ் அவர்களும் சந்திக்கிறார். இதுவரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனியாக சந்தித்த நிகழ்வுகளை நாம் மனதில் வைத்திருப்போம். இந்த முறை ஓபிஎஸும் எடப்பாடியும் சந்திக்கிறார்கள் பிரதமர் மோடி அவர்களை. இந்த சந்திப்பிற்கு பிறகு அதிமுக ஒன்றிணையும். எடப்பாடி பழனிசாமிக்கு இணையான பதவி செங்கோட்டையனுக்கு வழங்கப்படும். செங்கோட்டையன் அதிமுகவில் மிக முக்கியமான தலைவராக உருமாறுவார் என்பதில் துள்ளி அளவு கூட சந்தேகம் கிடையாது. எடப்பாடியை விட செங்கோட்டையன் அதிகாரத்திலும் அரசியல் அனுபவத்திலும் உயர்ந்தவரா அல்லது செங்கோட்டையனை விட எடப்பாடி தான் தற்பொழுது அதிமுகவை சிறப்பாக வழிநடத்துகிறார் என்பதை நீங்கள் கூறுகிறீர்களா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். மேலும் எடப்பாடிக்கு இணையான பதவி என்றால் நிச்சயம் பொதுச் செயலாளர் பதவிற்கு இணையான பதவியாக கொடுக்கப்படலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது.